ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கே நான் இந்த மாதிரி ஒரு கப்பக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தோல் எடுத்துடணும். தோல் எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா பொடியாக வந்து துருவி எடுக்கணும். இந்த மாதிரி காய்கறி துருவுறதில் வச்சு நல்லா பொடியாக துருவிக்கணும். இதில் ஸ்டார்ச் எடுக்கிறதுக்காக இதை நல்லா வந்து தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு கப்பக்கிழங்கு வந்து துருவி எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். நான் நாட்டு சர்க்கரையில் மண் தூசி இல்லாததுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்திங்கன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச கப்பக்கிழங்கை வந்து இதில் சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ இந்த ஒரு கப்பக்கிழங்கு வந்து இந்த வெல்லத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி சின்ன கப்பில் தான் அளந்திருக்கேன். அதில் ஒரு கப் அரிசி மாவு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். கப்பக்கிழங்கும் அரிசி மாவும் இதிலேயே நல்லா வெந்துடும். இதில் கடைசியாக ஒட்டாமல் வர்றதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்தோம்னா நமக்கு கொழுக்கட்டை மாவு பதத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். இதில் வாசனைக்காக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்க்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வாழை இலையில் வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி வாழை இலையில் வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு தடவை இந்த பக்கம் ஒரு தடவை மடக்கி விட்டால் போதும், நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இது இட்லி பாத்திரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளாக மூணே பொருட்களை வச்சு ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய சாஃப்டான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் வந்து ரெடி ஆகிட்டு, இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.